நீங்க வாடகை வீட்டில் குடியிருக்கீங்களா அல்லது நீங்க கட்டின வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விட்டுருக்கீங்களா? எதுக்கு இந்த கேள்வியை கேட்குறேன்னா, ரெண்டு பேருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். வாடகை வீட்டுக்காரங்களுக்கு வாடகை தான் ஒழுங்கா கொடுக்குறோமே, எதுக்கு ஆணி அடிக்காத, கதவை வேகமா திறக்காத, தண்ணி அதிக செலவு பண்ணாதன்னு இந்த வீட்டுக்காரங்க நச்சு பண்றாங்கன்னு பிரச்சனை. வீட்டு ஓனருக்கு ஏகப்பட்ட பணம் போட்டு பார்த்து பார்த்து கட்டின வீடு, அதை போய் சுத்தியில வச்சு அடிக்கிறாங்களே, கதவை அடைச்சி சாத்துறாங்களே, தண்ணியை வேஸ்ட் பண்றாங்களேன்னு கவலை. இதுல யார் பக்கம் நியாயம் இருக்கு தெரியல இல்லையா? நிகழ்ச்சியை பாருங்க, பதில் கிடைக்கும்.
சேகரும் சுந்தரியும் அன்னைக்கு தான் அந்த வீட்டுக்கு வாடகைக்கு குடி வந்திருந்தாங்க. சேகர் சுந்தரி கிட்ட, நாம முன்னாடி வாடகைக்கு இருந்த வீடு இதை விட பெருசு, வாடகையும் இதை விட குறைவு. நம்ம பிள்ளைங்களுக்கும் விளையாட பக்கத்து வீடுகள்ல நல்ல பிள்ளைங்க இருந்தாங்க. இப்போ அந்த வீடை விட்டுட்டு இங்க வர வேண்டியதாயிற்றுன்னு சொல்ல, சுந்தரி, வீட்டுக்காரர் கீழே இருந்துகிட்டு ஒவ்வொரு நாளும் நம்மள அதிகாரம் பண்ணி தள்ளிட்டார, என்னால பொறுக்கவே முடியல. ராத்திரி பத்து மணிக்கு மேல லைட் போடக்கூடாது, கெஸ்ட் வந்தா ஒரு நாளைக்கு மேல தங்கக்கூடாது, வெளிகேட் பதினோரு மணிக்கு மேல திறந்திருக்காது, இப்படி எத்தனை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், போதும் போதும்னு எனக்கு ஆயிட்டுதுன்னு சொன்னான். உடனே சேகர், அங்க வீட்டுக்காரங்க கீழே இருந்தாங்க, இங்க வீட்டுக்காரங்க அடுத்த வீட்ல இருக்காங்க, எல்லாம் கிட்டத்தட்ட ஒண்ணுதான், இவங்க என்ன சொல்ல போறாங்களோ தெரியலன்னு சொல்ல, சுந்தரி, வீட்டுக்காரர் சாதுவா தெரியறாரு, அதிகமா பேச மாட்டேங்கிறாரு, அந்த அம்மாவை பார்க்கவே சாந்தமா தெரியுது, இங்க நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னான். உடனே சேகர், இங்க தண்ணி கஷ்டம் இருக்குது, நாம நல்லா தாராளமா தண்ணிய செலவழிச்சு பழகிட்டோம், இங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போறோமோ தெரியலன்னு சொல்ல, சுந்தரி, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மனசு நிம்மதியா இருக்கணும், அதுதான் முக்கியம்னு சொல்ல, சேகர், சரி நீ எதுக்கும் பிள்ளைங்க கிட்ட தண்ணிய சிக்கனமா செலவழிக்க சொல்லுன்னு சொல்லும் போதே வீட்டுக்காரமா உள்ள வந்தாங்க. சுந்தரி உடனே, உள்ள வாங்கம்மா, உள்ள வாங்க, இங்க உட்காருங்கன்னு உபசரிச்சா. வீட்டுக்காரம்மா சேர்ல உட்கார்ந்துகிட்டே இவங்கள பார்த்து, இங்க தண்ணி கஷ்டம், நல்ல தண்ணிக்கு கனெக்ஷன் இங்க யாருக்கும் கொடுக்கல, அது எப்போ கிடைக்குமோ தெரியல, ஆனா வாரத்துக்கு ஒரு நாள், சில தடவை ரெண்டு நாள் லாரியில தண்ணி கொண்டு வந்து கொடுப்பான், அப்போ நீங்க வேண்டிய அளவு பிடிச்சுக்கிடலாம், லாரி வீட்டு முன்னால வராது, தெருமுனையில வந்து நிக்கும், நீங்க ஓடி போய் பிடிக்கணும்னு சொல்ல, சேகரும் சுந்தரியும் ஒருத்தர் முகத்த ஒருத்தர் கவலையோட பார்த்தாங்க. சேகர் மெதுவா, எந்த நேரம் லாரி தண்ணி வரும்னு கேட்க, அந்த அம்மா, அதுக்கு ஒரு நேரம் காலமெல்லாம் கிடையாது, எப்ப வேணும்னாலும் வரும், வந்த உடனே ஹான் சத்தமா கொடுப்பான், நாம ஓடி போய் பிடிச்சுக்கிடணும்னு சொல்ல, சுந்தரி எத்தனை குடம் பிடிக்கலாம்னு கேட்டா. அதுக்கு அந்த அம்மா, அது எவ்வளவு வேணும்னாலும் பிடிச்சுக்கிடலாம்னு சொல்ல, சுந்தரி, இவர் ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் வந்தா என்ன செய்யறதுன்னு கேட்டா. அதுக்கு அந்த அம்மா, அப்படி அவன் ஒவ்வொருத்தர் சௌகரியம் பார்த்து வரமாட்டான், அப்புறம் இங்க கிரவுண்ட் வாட்டரும் அதிகமா கிடையாது, அதனால பார்த்து யூஸ் பண்ணுங்க, தண்ணி காலியாயிட்டா நீங்க மோட்டார் போட வேண்டாம், எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க போட்டு விடுவோம்னு சொல்லவும் சுந்தரிக்கு திக்குன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்னென்னமோ பேச அது எதுவுமே சேகருக்கும் சுந்தரிக்கும் மனசுல பதியல. வீட்டுக்காரம்மா வெளிய போனதுதான் தாமதம். சுந்தரி புலம்ப ஆரம்பிச்சிட்டா. நெருப்புக்கு பயந்து எண்ணெய் சட்டியில விழுந்த கதை போல ஆச்சுதே நம்ம நிலைமை. சின்ன வீடு, வாடகையும் அதிகம், தண்ணி கஷ்டம் வேற, நீங்க பேசாம வேற வீடு பாருங்கன்னு சொன்னா. உடனே சேகர், நீ என்ன இந்த கடை வேண்டாம் அடுத்த கடையில போய் துணி எடுக்கலாங்கிறது மாதிரி எவ்வளவு ஈஸியா சொல்ற. இந்த வீடு பாக்குறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சுது, மறுபடியும் வீடு தேடும் படலமா, நினைக்கவே மலைப்பா இருக்குதுன்னு சொல்ல சுந்தரி பெருமூச்சு விட்டா. சொன்ன வாடகைய மறு பேச்சில்லாம மாசம் ஒன்னாம் தேதி ஆனா குடுத்துடுறோம், இதுல ஏகத்துக்கு அட்வான்ஸ் வேற, அது போதாதா, இதுல இவ்வளவு கெடுபிடிகளான்னு சொன்னா. சுந்தரிக்கு வெறுத்து போயிட்டுது. சேகர் யோசனையோட, சுந்தரி எனக்கு ஒண்ணு தோணுது, நம்ம எத்தனை வீடு மாறுனாலும் வீட்டுக்காரங்க தொந்தரவு இருக்கத்தான் செய்யும். பேசாம நாம ஒரு வீடு கட்டுவோம், கஷ்டம்தான், முயற்சி செஞ்சா கட்டிடலாம்னு சொல்ல சுந்தரி பணத்துக்கு என்ன செய்யன்னு கேட்டா. அதுக்கு சேகர், பேங்க்ல வீடு கட்ட லோன் வாங்கலாம், எங்க ஆபீஸ்லயும் வீடு கட்ட குறைஞ்ச வட்டியில லோன் தருவாங்க, ஆனா முதல்ல கொஞ்சம் பணத்தை நாம போட வேண்டியது இருக்கும், அதுக்கு என்ன செய்யன்னு யோசிக்கவும் சுந்தரி, நான் என் நகைய தரேன், வித்துடுவோம், நமக்குன்னு ஒரு வீடு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொன்னான். உடனே சேகர், எல்லா நகையையும் விற்க வேண்டாம், கொஞ்சத்தை விப்போம், கொஞ்சத்தை அடமானம் வைப்போம், ஒவ்வொரு மாசமும் வாங்கின லோனுக்கு இஎம்ஐ கொடுக்க கஷ்டமாத்தான் இருக்கும், சிக்கனமா வாழணும்னு சொல்லவும் சுந்தரி, இப்படி ஓடி போய் லாரியில தண்ணி பிடிக்கிறத விட எதை செய்யவும் நான் தயார், வாய கட்டி வயித்த கட்டி ஒரு வீட கட்டிருவோம், கஷ்டத்தோட கஷ்டமா மாடியில சின்னதா ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், பாத்ரூம் கட்டி வாடகைக்கு விட்டுருவோம், மாசா மாசம் வாடகை பணம் வந்துச்சுதுன்னா இஎம்ஐ கொடுக்க ஈஸியா இருக்கும்னு சொன்னான். சேகர் கணக்கு போட ஆரம்பிக்க சுந்தரி கனவுல மிதந்தா. ஆச்சு, நாட்கள் தான் எப்படி வேகமா பறந்து போகுது. சேகரும் சுந்தரியும் திட்டமிட்டபடியே சிக்கனமா இருந்து ஒரு வீட்டை கட்டிட்டாங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரியே மாடியில ஒரு சின்னதா வீடு கட்டி வாடகைக்கும் விட்டாச்சுது. நேத்து தான் வாடகைக்கு ஆள் வந்திருந்தாங்க. பார்க்க நல்ல ஆட்கள் மாதிரி தான் தெரிஞ்சது. இனிமேல் நம்மள யார் என்ன சொல்வாங்கன்னு சேகரும் சுந்தரியும் சந்தோஷமா இருந்தாங்க. திடீர்னு மாடியில ஆணி அடிக்கும் சத்தம் கேட்டுச்சுது. ரெண்டு பேரும் அதிர்ந்து போயிட்டாங்க. ஒவ்வொரு செங்கலையும் பார்த்து பார்த்து வச்சு கட்டுன வீடாச்சே, அதுல போய் ஆணி அடிக்கிறாங்களே. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. சேகர் சத்தமா, சார் சார் வீட்ல ஆணி அடிக்காதீங்க சார்னு சொல்ல மேல வாடகைக்கு இருந்தவரு தனக்குள்ளே புலம்புனாரு. என்ன மனுஷங்க இவங்க, பார்க்க நல்லவங்களா தெரியுதேன்னு நினைச்சேன், ஒரு ஆணி அடிக்க விட மாட்டேங்கிறாங்களே, என்னமோ ஊர்ல இல்லாத வீடு மாதிரி. ச்சே, என்னைக்கு நாம இந்த வாடகை வீட்டை விட்டுட்டு சொந்த வீட கட்டிட்டு போறோமோ அன்னைக்கு தான் நமக்கு நிம்மதி.
வணக்கம் தோழியரே. மனுஷங்க மனநிலை எப்படி இருக்குது பாத்தீங்களா? நாம வாடகை வீட்டில் இருக்கும்போது வீட்டுக்காரங்க நம்மளை கட்டுப்படுத்துறது மாதிரி இருக்குது. சுவர் அழுக்காக்க கூடாது, நாய் பூனை வளர்க்கக்கூடாது, ஆணி அடிக்கக்கூடாது, இப்படி பல கூடாதுகள். நம்ம வீட்டிலேயே நமக்கு சுதந்திரம் இல்லையே அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். ஆனா நாம ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரங்க ஆன உடனே நம்முடைய அணுகுமுறை அப்படியே மாறிடுது. ஐயோ, நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீடை அதை நாம பாதுகாக்கணுமே, பிரச்சனை வர்றதுக்கு முன்னால அதை நிறுத்திடணும்னு நாமும் நம்ம வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவங்க கிட்ட பல ரூல்ஸ் போடுறோம். சூழ்நிலை ஒண்ணுதான், ஆனா இந்த பக்கம் இருக்கும்போது நாம ஒரு மாதிரியும் அந்த பக்கம் போகும்போது நம்ம வேற மாதிரியும் பிஹேவ் பண்றோம். நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? நம்ம இப்படி இருக்கிறது சரியா? இதை பற்றி இன்றைய கலந்துரையாடல்ல பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு டாக்டர் எஸ்தர் ஞானமணி வந்திருக்கிறாங்க. வணக்கம் எஸ்தர்.
வணக்கங்க்கா. ரொம்ப அழகான ஒரு டாப்பிக்கு. ரொம்ப நம்ம கட் கடினமாக நம்ம ரொம்ப நிறைய நேரங்களை யோசித்து பார்க்காத ஒரு டாபிக். அடுத்தவங்களுடைய சைட்லேருந்து நாம் எப்படியாக நாம் சில காரியங்களை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி from others perspective, from other lenses, எப்படி வந்து அடுத்தவங்க கண்ணாடியை நம்ம போட்டு பார்த்தோன்னா நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு கண்ணோட்டமான ஒரு பார்வை நம்மளோட வாழ்க்கையில் தேவை என்று சொல்கிற ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு கருத்து. இதில் வந்து என்னென்னா, உன்னை போல் பிறனையும் நேசி என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த கிராஸே வந்து எப்படின்னா, ஹாரிசான்டல் அண்ட் வெர்டிக்கல் வந்து love God, love human being. இந்த இந்த ஒரு காரியம் இது ரெண்டுமே எதுலையாவதுல ஒன்றிலே நமக்கு ஒரு குறைவு ஏற்படுமானால் அடுத்தவரை பார்க்கிற பார்வையிலே நமக்கு ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது என்பதில் எனக்கு ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. எப்படின்னா, இப்போ சில நேரங்களிலே ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை பார்க்கும் பொழுது, இவன் மிகவும் ஒரு லேசி, இவன் ரொம்ப சோம்பேறி, இவன் எப்பயும் லேட்டாக வருவான், இவன் வந்து இந்த மாதிரி ஒர்க் நல்லா பண்ண மாட்டான், இவன் ஒழுங்காக படிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் பார்க்குறாங்க. அதே இது ஒரு அந்த குழந்தையினுடைய பார்வையிலே எப்படி இருக்குதுன்னா, எனக்கு வந்து நான் அப்யூஸ் பண்ணப்பட்ட குழந்தை, இல்லைன்னா நான் ஒரு என்னுடைய குடும்பத்திலே நடக்க பிரச்சனையை நான் வெளிக்காட்டாமல் அதனோடு போராடி கொண்டு வருகிற ஒரு குழந்தை, என்னை ஆசிரியர் ஒரு நாளும் எது எதுக்காக நீ வரமாட்டேன்ற, வைக்கலை அசைன்மெண்ட் வைக்கலை, அதுக்கு லேட்டு இதுக்கு லேட்டுன்னு சொல்கிறாங்களே ஒழிய எதனால நான் பண்ணலைன்னு நான் நடக்கிற ஸ்ட்ரகுள், என் மனசுக்குள்ளே இருக்கிற காரியங்களை யார் புரிந்து கொள்வார் என்று இயங்குகிற ஒரு குழந்தை இப்படியாகத்தான் இருக்கிறது. அடுத்தவர் நான் மற்றவங்களோட ஷூஸில் போய் நான் வந்து அவங்கள எம்பத்தைஸ், சிம்பத்தி வேறு, அச்சோ பாவம் இந்த குழந்தையால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அவங்கள அடிக்கிறதை விட்டுட்டு அவன் ஏன் பண்ண முடியலை, ஏன் ஏன் கண்ணா, ஏன் பாப்பா உனக்கு ஏன் செய்ய முடியல அப்படின்னு கேட்டுட்டோன்னா அவங்களோட பகுதி செல்லேருந்து நம்ம போய் பார்க்கும்போது ஆண்டவர் கூட சொல்லியிருக்கிறார், do not judge so you will not be judged. மட் உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் மற்றவங்க கண்ணில் இருக்க துரும்பை நீ பார்க்கிறது என்ன? இப்போ நம்மளே இப்போ ஒரு காரியங்களை நம்ம நிறைய தவறுகிறவர்களாக இருப்போம். ஆனால் அடுத்தவங்க ஒரு சின்ன தப்பு செஞ்சால் கூட அதை மிகைப்படுத்தி பேசுகிற ஒரு காரியம். இதற்கு காரணம் வந்து என்னென்னா, ஒரு பிட்டர் ரூட், ஒரு பழைய இவங்களுடைய பழைய வாழ்க்கையிலே நடந்த சில காரியங்கள்னால இவர்கள் அதன் மூலமாக காயப்பட்டோ அதனுடைய தாக்கத்தினாலோ அடுத்தவங்களை வந்து புரிந்து கொள்வதற்கு முற்றிலுமாக மறுக்கிற மறுப்பு தெரிவிக்கிறது தான். இந்த அடுத்தவங்களை வந்து எனக்குன்னா என்னோட எனக்குன்னா மாத்திரம் ரத்தம், மற்றவங்களுக்கு வழியில் எதுனா தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா உலகத்தார். அந்த மாதிரி ஒரு பார்வை. இந்த பார்வையை விட்டு இது பண்ணணும் பண்ணணும்னா அதுக்கு நிறைய நேரங்களில் வார்த்தைகளையும் கூட விட்டுறாங்க. ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறார், நீ you should be quick to listen and slow to speak. நம்ம எப்பயும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு பேசக்கூடாது. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவங்களை நம்ம பற்றி நினைக்கிறத, ஆனால் நம்மளோட வார்த்தையின் மூலமாக தான் அதை தெரிவிக்கிறோம். அந்த வார்த்தைகளை நாம் அளவாக பேச வேண்டும். எஸ்பெஷலாக வந்து பார்த்தோன்னா ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லையும் டக்குன்னு நீங்கள் இப்படி தான், நீங்கள் இதை தான் சொன்னீங்க, இப்படி தான் செஞ்சுருக்கீங்க, அவங்க எதை சொல்ல வந்தாங்கன்னே நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம், நம்மளோட புரிதல் எப்படின்றத தான் நம்ம சொல்கிறோமே ஒழிய அதன் பே அதன் அடிப்படையில் அவங்கள என்ன பண்ணிடுறோம், அவங்கள கண்டம் பண்ணிடுறோம். நிறைய சண்டைகள், விவாதங்கள் வீட்டில் இன்னைக்கு ஓயாத சண்டைகள் இருப்பதற்கு இது ஒரு காரணம். ஈவன் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே அவர்களுடைய கண்ணோட்டத்திலே நாம் பார்க்கவில்லை. இந்த பிள்ளை வந்து எங்கே ஏன் மார்க்கு எடுக்க தவறுது, இந்த பிள்ளைக்கு எந்த பிரச்சனை இருக்குது, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சரியா, ஏன் இவ இப்படி இருக்கிறா, ஏன் இந்த தம்பி இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களுடைய இடத்திலே போய் நாம் பார்க்க நாம் இந்த இடத்துல தவறவே கூடாது. எஸ்பெஷலி பெற்றோர் குழந்தைகளினுடைய உறவிலேயும் சரி, அவர்களை கோபமூட்டாதிருங்கள்னு ஒரு வசனமே இருக்குது. பெற்றோர்களே அவர்கள் திடனற்று போகாதபடி அவர்களுக்கு வந்து நீங்கள் கோபமூட்டாதிருங்கள்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி மனைவிகளிலே புருஷர்களே உங்கள் மனைவிகளிலே அன்பு கூறுங்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து எதற்காக சொல்லப்பட்டிருக்குன்னா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்க பலவீன பாண்டங்கள் ஆனதால். எப்படி பைபிள் அழகாக நமக்கு சொல்லப்படுது. சி, ஒரு ஹஸ்பண்ட் வந்து அந்த ஒய்ஃபை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் பொழுது அவங்க வந்து ஒரு பலவீனமான பாண்டம். பலவீன பாண்டம்னா இந்த நேரத்தில் வந்து நிறைய ஃபெமினிஸ்ட் பர்ஸ்பெக்டிவ்ல பேசும்பொழுது women are not weaker sex அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரி ஒரு காரியம் இல்லை. Emotionally probably sometimes they are not as strong as men. அதை வந்து And physically also சில நேரங்களிலே நம்ம வந்து கடின வேலைகள் ஆண்கள் செய்கிறதை பெண்கள் செய்ய முடியாது, அதை நம்ம ஒத்துக்கு தான் ஆகணும்.
Even physically.
அப்படின்னும் போது அடுத்தவங்களோட பெர்ஸ்பெக்டை நாம் பார்க்கணும். இப்போ வந்து பைபிள் வார்த்தையுமே சொல்லியிருக்குது, உன்னுடைய வார்த்தைகள் ரொம்ப கம்மியாக பேசு, ஏன்னா நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் குறித்து நியாய தீர்ப்பிலே நமக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி மனுஷன் பேசுகிற. ஈவன் பைபிளில் பார்த்தோன்னா யோபு வந்து சொல்கிறார், ஆண்டவர் சொல்கிறாரு, யோபுவோடைய ஃப்ரம் the beginning talk ஆண்டவர் கவனிச்சுட்டே பார்த்துட்டு ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் வாயினால் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி ஒரு சூப்பரான ஒரு சர்டிஃபிகேட்டை சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வாயின் வார்த்தைகள் மூலமாக நம்ம வந்து நம்மளோட பெர்ஸ்பெக்டிவை விட்டுறோம். நம்ம எப்படி ஒரு காரியத்தை பார்க்கிறோம், நாம் எப்படியாக மற்றவர்களை நிதானித்து அறிந்திருக்கிறோம், இதனாலே உறவுகளிலே நிறைய பாதிப்புகளை நாம் சந்தித்து வருகிறோம். இன்னைக்கு குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள், குடும்பங்கள் இடையே நிறைய பிரிவுகள். இதற்கு காரணம் வந்து என்னன்னா, நீ இப்படித்தானே சொன்ன, ஏன் ஒரு வார்த்தை போய் இப்படித்தானே, நீ இதை தான் மீன் பண்ணியா, நீ இப்படி சொன்னையா, ஏன் கேட்டால் என்ன தப்பு? ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இவங்களுடைய கா பார்க்குறோம், அதையே பெருசும் படுத்தி காமிச்சிடுறோம்.
அவங்க பெர்ஸ்பெக்டிவே நம்ம பார்க்க மாட்டோம்.
அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. அந்த மாதிரி இல்லாதபடிக்கு ஈவன் யோசேப்பை வந்து சொல்லி பார்க்குறோம், அந்த இடத்துல அவர் அமைதியாக இருந்தான்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவுமே வந்து நிறைய இடங்களில் அவரை வந்து பிலாத்து முன்னாடி கூட்டிகிட்டு போகிறாங்க, அவரை வந்து க்ரூசிஃபை பண்ணுற கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனாலும் கூட அவர் ரொம்ப பேசவே இல்லை, வாய் திறக்கல, மௌனமாக இருந்தார். இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம், நம்ம ஒரு இது மாதிரி வச்சுக்கலாம், நான் பேசக்கூடாது. நம்ம அநேக சில நேரங்களில் சொல்லுவாங்க, அமைதி வந்து it's a powerful tool. சில நேரங்களில் வந்து நம்ம பார்க்குறோம் பேசுனாதான் அது வந்து பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னு இல்லை. இந்த மாதிரி அடுத்தவங்களை நாம் ஜட்ஜ் பண்ணுறோம். ஈவன் சர்ச்சஸ்லையுமே நிறைய காரியங்கள் தேவனுடைய ராஜ்யம் வர முடியாமல் நிறைய ஊழியங்கள் தடைப்பட்டு நிறைய பேர் சர்ச்சை விட்டு போகிறதுக்கும் இந்த மாதிரி காரியங்கள் என்னென்னா, ஊழியக்காரவங்களும் சரி சபையிலே இருக்கிறவங்களும் சரி ஒருத்தரை ஒருத்தர் பற்றி தவறாக மற்றவர்களை புரிந்து கொண்டு மற்றவர்களோடு பரப்பி விடுகிற ஒரு காசிப் மாதிரி ஆயிடுது. இந்த காசிப் மாங்கராக நம்ம இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தபடி நிறைய காசிப், புறம் கூறுதல், இந்த மாதிரி காரியங்கள்லாம் வருவதற்கு இதனுடைய அடிப்படையான காரணம் என்னென்னா, நம்ம வந்து மற்றவங்களை பார்க்கிற பார்வை சரியில்லாமல் இருக்கிறது. நம்ம ரொம்ப ஈஸியாக அவங்க இப்படித்தான் அப்படிதான் அப்படின்னு பேசிடுறோம். ஒர்க் பிளேஸ்லையுமே கூட பார்த்தோன்னாக்கா சிலவங்க வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. அவங்களோட நேச்சரே வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருக்கும். யாரோட ரொம்ப சீக்கிரமாக பழகாதவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவ பாரு ரொம்ப பெருமை பிடிச்சி போயிருக்கிறா அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க பாவம் எப்படிடா பழகிறது, சிலவங்க ரொம்ப தயங்குறாங்க. த அடுத்தவங்களோட பழகுவதிலே அவங்களுக்கு பெரிய ஒரு சிரமம் இருக்குதுன்றதை கூட நம்ம புரிஞ்சுக்கிடாம அவ ரொம்ப பெருமை பிடிச்சவா அப்படி இப்படின்னு நம்ம வந்து பேசிடுறோம். ஆனால் அவங்களுடைய பார்வையில் இவங்க ஏன் இப்படி வந்து பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது அதுக்கு பைபிளில் கூட ஒரு வசனம் சொல்லுது, ஒரு கசப்பான வேர் உனக்குள்ளே ஊன்றாதபடி நீ வந்து கவனமாயிருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அப்போ கசப்பான வேர் வந்து எதனால் வருதுன்னா, நம்ம வந்து அடுத்தவங்களை நேசிக்கிறதில்ல நேசிக்கிறதில்ல அடுத்தவங்களை நம்ம நேசித்தோன்னா அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, அவங்க எப்படி பார்க்குறாங்க, எப்படியாக இருக்கிறாங்க, என்ன கஷ்டப்படுறாங்கன்னு ஈஸியாக புரிஞ்சுக்கிடலாம். இயேசு கிறிஸ்து வந்து ஒரு எம்பத்தைசராக தான் இருந்தார். எல்லா இடங்கள்லையும் அவர் மனதுருகினார் அவர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அவர் கண்ணீர் விட்டார்னு சொல்லி பார்க்குறோம். திரளான ஜனங்களை கொண்டு மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணீர் விட்டார்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த ஒரு கம்பேஷன், அந்த ஒரு எம்பத்தி அது வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் வந்து அடுத்தவங்களை பார்க்கிற பார்வையிலே நமக்கு ஒரு மாற்றம் வரும். ஒரு ஒரு டைமென்ஷனல் ஷிஃப்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அது வந்து it's not the third eye, this is using a proper eye. It's like ஒரு நீங்கள் நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஆளாக இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து இவ எது இவங்க எதுக்காக அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படி நம்ம யோசிச்சு பார்த்தாலே பிரச்சனை முடிஞ்சது. அதே மாதிரி காணிக்கையா காயினும் ஆபேலும் கொண்டு வர்றாங்க. ஒருவங்களோட காணிக்கை தேவன் அங்கீகரித்தார், ஒருத்தவங்க காணிக்கை அங்கீகரிக்கலை. அதுக்கு வந்து இவருக்கு பொறாமை, இவர் வந்து அதில் பொறாமைப்படுறார். அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான், எனக்கு இல்லை ஆனால் இவங்களுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அந்த அதே மாதிரி தான் இன்றைக்கி நிறைய நேரங்களிலே கூட வீடுகளிலேயும் சரி, பெற்றோர் பிள்ளைகளிடையும் சரி, கணவன் மனைவியிடையும் சரி, ஒரு குடும்பத்துலேருந்து மற்ற குடும்பத்துக்கும் சரி, ஒரு சபையிலேயும் சரி, ஒரு பெரிய சொசைட்டியில் இப்போ வந்து சில காரியங்களை வந்து நல்ல விதா விவாதிச்சிட்ருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனையை வச்சு ஒரு ரொம்ப ஹார்ஷான ஒரு ஹாட் டாப்பிக்கை வந்து அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் கூட போயிட்டுருக்கோம். இப்போ இவங்க என்ன பண்ணுறது, சரி அவங்க எதற்காக எந்த சூழ்நிலையிலே எந்த ஒரு பேக்ரவுண்டில் அவங்க பேசுகிறாங்கன்றதை யோசிக்காமல் அவங்க ஹாட்டாக பேசுகிறாங்கன்றக்க இவங்களும் வந்து ஹாட்டாக கமெண்ட்ஸை வந்து வேறு மாதிரி போடுறது. அப்படி இல்லை, அவங்களோட இடத்துல போய் பார்த்து அவங்க இருக்கிற ஜோன் எப்படி, வார் ஜோனில் இருக்கிறாங்களா இல்லைன்னா என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க என்று சொல்லி அதை நாம் பார்த்து நாம் அவர்களை நாம் நேசிக்கும் பொழுது இப்படியாக சில பிரச்சனைகளை நாம் தவிர்ப்ப க தவிர்க்கலாம் என்று சொல்லி இதனால பெரிய போர் மாதிரியே வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா வீடுகளில் பெரிய பூகம்பமே வர்ற மாதிரி சில காரியங்கள்லாம் நடக்குது.
அடுத்தவங்களோட பெர்ஸ்பெக்டிவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிடாம இருக்கனால
புரிஞ்சுக்கிடாமல் இருக்குது, டோட்டலாக பிளைண்ட் அண்ட் டெஃபாக நாம். அதனால தான் பைபிள் வசனம் சொல்லுது, slow to speak and quick to listen. நம்ம வந்து பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கேட்கிறதற்கு உற்சாகமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி நம்மளுடைய சென்சஸை வந்து நம்ம அப்படி நம்ம இது பண்ணும் பொழுது அதில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு இல்லாமல் நம்ம இது பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறேன்க்கா. கிருபை, உன்னோட வார்த்தைகள் வந்து கிருபை பொருந்தின வார்த்தைகளாக இருக்கட்டும்னு சொல்லி வேதத்துலேயும் கூட சொல்லப்பட்டிருக்குது.
இந்த வார்த்தைகள் தான் வந்து நம்மளுடைய திங்கிங்கை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்குது. அப்படி அடுத்தவங்களை பற்றி நம்ம என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறோன்றதை நம்ம வார்த்தைகளை வெளிப்படுத்தும் பொழுது அது வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த கதையில எங்க கூட பார்க்கும்போது அவங்க வந்து ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்திருப்பாங்க. அப்புறம் கஷ்டப்பட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த சக்ஸஸ் கூட அவங்களுக்கு ஒரு ப்ரைடை கொண்டு வந்துருச்சு. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தவங்களை வந்து அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி இது பார்க்குறாங்க, என்ன மாதிரி அவங்க அதை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம யோசிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு காரணம் பெருமை. பெருமை வந்து விழுகிறதுக்கு முன்னாடி வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. Pride goes before a fall அப்படின்னும் போது இந்த இடத்துல மற்றவங்கள இப்போ ரொம்ப ரொம்ப நான் சாதிக்கிறேன், என்னால் தான், இது என்னோட பணம், என்னுடைய தகுதி அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் பொழுது அந்த இடத்துல சிலவங்களாம் நடக்கும்போதே இப்படி ஹெட்டை ஹையாக வச்சு நடப்பாங்க. அவங்களுக்கு யார் பேசுகிறதும் கேட்காது, யாரை பற்றியும் கன்சர்ன் கிடையாது, யார் காலையும் மிதிச்சா கூட ஒரு சாரி சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்கும். இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க தான் அப்படின்ற ஒரு இது. அப்படி இருக்கிறவங்கள்ட்ட வந்து இந்த மற்றவர்கள் என்ன யோசிக்கிறாங்க, ஈவன் ஒரு சின்ன ஒரு விஷயம், அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ஒரு மெய்டு, ஒரு அம்மா எனக்கு இன்னைக்கு வந்து இவ்வளோ தேவை இருக்குது அப்படின்னும் போது, இல்லை இவ பொய் தான் சொல்கிறா, இது உண்மையே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் அதே இதில் இல்லை, சரி என்ன அந்த ஒரு பெருமை பெருமை வந்து சுத்தமாக அடுத்தவங்களோட இதை வந்து பார்க்க விடாத அளவுக்கு கண்ணை மறைச்சிருது. அப்படி இருக்கவே கூடாது. இதுக்காக நம்ம என்ன செய்யலாம்? ஸோ எப்படியாக நாம் இந்த அடுத்தவங்களுடைய இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயம், நம்ம வீட்டில் இருக்கவங்கள இருந்து வேலை பார்க்குறவங்கள இருந்து நம்ம காலையில் ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனுக்கு ஒரு ஜேர்னல் மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணலாம். எது எதில் நாம் தவறுகிறேன், நம்ம பண்ணியிருக்கிற சில காரியங்கள் நம்ம தவறு உண்மையிலுமே நம்ம பண்ணியிருந்து நம் தேவனோடு நாம் இருக்கிற ஐக்கியம் சரியாக இருக்குமானால் தேவன் அதை உணர்த்துவார். நீ அடுத்தவங்களை புரிஞ்சு கொண்டது தப்பு, உன்னோட அம்மாவையோ உன்னோட அப்பாவையோ நீ பேசினது தப்பு அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது அதை நம்ம ஜேர்னல் எழுதி வச்சு ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் நம்ம பண்ணும்போது அதை நம்ம எழுதி வச்சு அதை நம்ம சரி செய்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்புறம் அது மாத்திரமல்ல, சில காரியங்களிலே அடுத்தவர்களை நாம் ஏன் இப்படியாக நடத்த மாட்டேங்கிறோன்னா தேவனோடு கொண்டுள்ள உறவு நமக்கு சரியில்லை. மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் தான் வசனம் சொல்லுது. அப்போ வந்து நம்ம அவங்க வந்து நமக்கு நம்ம யா என்னெல்லாம் நமக்கு செய்யணும்னு நினைப்போம். இப்போ சில கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்ம வந்து அந்த கஷ்டத்தின் மூலமாக என்ன கற்றுக்கொண்டோம் என்று கண்டிப்பாக நாம் எழுதி வைக்க வேண்டும். அப்போ நம்மளோட மனநிலை எப்படி இருந்துச்சு, நாம் மற்றவர்கள் நமக்கு எப்படியாக நடத்த வேண்டும் என்று சொல்லி நாம் நினைத்தோம் என்பதை நாம் நிச்சயமாக நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அடுத்தவங்க அதே கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்ம இப்படி தானே இருந்தோம். எனக்கு அந்த மாதிரி தான். எனக்கு வந்து பெயின் ஆஃப் டெத் வந்து நிறைய காரியங்கள் நிறைய பேர் அவங்களோட இதுக்கு போயிருக்கிறேன், நிறைய கன்சோல் பண்ணியிருக்கிறேன், இது பண்ணியிருக்கேன். ஆனால் நான் என்னுடைய தந்தையை நான் இழக்கும் பொழுது அதனுடைய உண்மையான அர்த்தம், what is the pain of death, ஒரு மரணம் எவ்வளவாக ஒரு மனுஷனை பாதிக்கும் என்பது என்னுடைய மிகுந்த ஒரு தாக்கத்தில் நான் இருந்தேன். ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிருபை பாரு. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், அடுத்தவங்க ஷூஸில் போய் இன்னொருத்தவங்களுக்கு அவங்க வீட்டில் ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா எப்படி இருக்குன்றதை நான் புரிந்து கொண்டேன். ஸோ அடுத்தவங்களோட பிளேஸில் என்னைய வச்சு பார்க்கணுன்னா, நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நான் எப்படி இருந்தேன், தேவன் எனக்கு என்ன உதவி செய்தார், நான் எப்படி அதை மேற்கொண்டேன், என்னென்ன பாடங்களை கற்றுக்கொண்டேன், இதிலிருந்து நான் அதே போல் இருக்கும் நான் எப்படி செய்யலாம் என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது நான் நினைக்கிறேன் தேவன் உண்மையாகவே என்னை பார்த்து சந்தோஷப்படுவார். அந்த மாதிரி சூழ்நிலையில கடந்து வந்திருக்கும் பொழுது ஈவன் சொல்ல பைபிளில் சொல்லப்படுறதுக்கு அவர் கூட நம்மளை பார்த்து பரிதபிக்கிற பரிதபிக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இல்லாமல் நம்முடைய பலவீனங்களை குறித்து நம்மளை போலவே அவர் நமக்கு வந்து பரிதபிக்கிறார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே போல் நாமும் மற்றவர்களுக்கு ஒரு எம்பத்தைசராக இருந்து இந்த உலகத்திலே நாம் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி அன்பையும் பாசத்தையும் அடுத்தவர்களை புரிந்து கொள்ளுகிற ஒரு பெரிய ஒரு கிஃப்டையும் அவங்களுக்கு கொடுக்கும்போது இதை காட்டிலும் மேலானது வேறு எதுவுமே இல்லைக்கா. உறவுகள் மேம்படும், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்.
ஆமா, ரொம்ப அழகா சொன்னீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நல்ல டீச்சர் நமக்கு.
யா எக்ஸ்பி
ஆமா, அதனால எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா கூட நம்ம மற்றவங்களை எம்பத்தைஸ் பண்ணலாம் இல்லையா?
ஆமாம், ம் கண்டிப்பாக.
அது அவங்க பெர்ஸ்பெக்டிவை நம்ம பார்த்துக்கலாம். ம் ஓகே, நீங்க எங்க ஸ்டுடியோக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.
Thank you அக்கா.
என்ன தோழியரே, கேட்டீங்களா? இந்த அணுகுமுறை பிரச்சனை வாடகை வீட்டுக்காரங்க சொந்த வீட்டுக்காரங்க கிட்ட மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையிலையும் இது இருக்குது. இதை எப்படி தீர்க்கிறது? நம்ம பக்கத்தையே பார்க்காம அடுத்தவங்க பக்கத்தையும் பார்க்கணும். அடுத்தவங்க கோணத்துல இருந்து பிரச்சனையை அலசி பார்த்தோம்னா அவங்கள நாம புரிஞ்சுக்கிடுவோம். இந்த புரிதல் மோதல்களை தவிர்க்கும், வலுவான உருவ உறவுகளை உருவாக்கும். அடுத்தவங்களுடைய தேவைகள், லிமிட்டேஷன்ஸ் இது எல்லாத்தையும் நாம புரிஞ்சுக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் உள்ள இடைவெளி குறையும். ரெண்டு பேருக்கும் பயனளிக்கும் தீர்வுகளை நாம காண்போம். சில சூழ்நிலைகளை உதாரணம் காட்டி நான் இதை உங்களுக்கு விளக்கி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல குடும்ப சூழலை எடுப்போம். தாயாகிய நீங்க உங்க டீனேஜ் பொண்ணுகிட்ட ராத்திரி எட்டு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்றீங்க. உடனே உங்க பொண்ணு என்ன சொல்வா? நல்ல பணிவான எதிர்த்து பேசாத பொண்ணுன்னா பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் எதிர்த்து பேசுற பொண்ணுன்னு வச்சுக்கிடுவோமே, என்ன சொல்வா? எனக்கு என்னைய பாதுகாக்க தெரியும், நான் எவ்வளவு லேட் ஆனாலும் பத்திரமா வந்துருவேன், இப்படி ரூல்ஸ் போட்டு நீங்க என்னைய கட்டுப்படுத்த முடியாது.
இதுக்கு நீங்க கோபப்பட, அவ மறுபடியும் கத்த, வீட்டுல வாக்குவாதம், சண்டை. தாய் மகா ரெண்டு பேருக்கும் மன நிம்மதி போச்சு. இதை தடுக்கணும்னா நாம என்ன செய்யணும்? முதல்லேயே எட்டு மணிக்குள்ள நீ வீட்டுக்கு வரணும்னு சொல்லாதீங்க. ராத்திரி லேட்டா வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு நடந்த அசம்பாவிதங்களை பற்றி உங்க பொண்ணுகிட்ட ஒரு தோழி மாதிரி பேசுங்க. அவளும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லட்டும். இந்த அசம்பாவிதங்களை எப்படி தடுக்கலாம்னு பேச்ச மெதுவா மாத்துங்க. கெட்ட ஆண்கள் கெட்டவங்களாதான் இருப்பாங்க. அவங்கள நம்மளால மாத்த முடியாது. போலீஸ் கேஸ்னு அலைய முடியாது. நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கு நாம என்ன செய்யணும்னு கேளுங்க. அவ உங்க வழிக்கு வந்துருவா. எல்லா நாளும் எட்டு மணிக்குள்ள வந்துடணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லாம பெரியவங்களோட பாதுகாப்பா போனா லேட்டா வர்றதுல தப்பு இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம். பிரச்சனையும் சுமூகமா முடிஞ்சது, தாய் மகா உறவும் பலப்படுது இல்லையா? அடுத்த உதாரணம், பக்கத்து வீட்டுக்காரங்களோட நமக்குள்ள உறவை பற்றி பார்க்கலாம். பக்கத்து வீட்டுல ரொம்ப சத்தமா பாட்டு போட்டு கேட்கறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். நம்ம வீட்டுல பிள்ளைங்க படிக்க முடியல, பெரியவங்க தூங்க முடியல, ஏன் ஃபோன் அடிச்சா கூட கேட்க மாட்டேங்குது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? அவங்களுக்கு பாட்டு கேட்க ஆசை, அதுவும் சத்தமா கேட்க ஆசை. உங்களுக்கோ பிள்ளைங்க படிப்பு கெடுது, பெரியவங்க தூக்கம் கெடுது. ரெண்டு பேருக்கும் சுமூகமா எப்படி பிரச்சனையை தீர்க்கிறது? அவங்க கிட்ட கோபப்பட்டு தாட் போட்டுன்னு பேசாதீங்க. நான் யார் தெரியுமா, எனக்கு அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், உங்களை வீட்டை விட்டே விரட்டிடுவேன்னு மிரட்டாதீங்க. அப்புறம் அவங்க உங்களை மிரட்ட பிரச்சனை பெருசாயிரும். இல்ல, இப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது. எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்? பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட போய் பேசுங்க. போகும்போது வீட்டுல செஞ்ச ஒரு பதார்த்தத்தை எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுங்க. அவங்க இசை ஞானத்தை புகழுங்க. எல்லாருக்கும் இப்படி இசையில ஆர்வம் இருக்காதுன்னு சொல்லுங்க. அப்புறம் மெதுவா உங்க வீட்டுல படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்காக சில நேரம் கொஞ்சம் குறைச்சு வச்சு கேட்க முடியுமான்னு மென்மையா கேளுங்க. எந்த நேரம் அப்படிங்கிறத குறிப்பா சொல்லுங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிருக்கிற நேரம், பெரியவங்க வாக்கிங் போற நேரம், அவங்கள சத்தமா வச்சு கேட்க சொல்லுங்க. அவங்க உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. Problem solved. எந்த சூழ்நிலையிலையும் அடுத்தவங்களை புரிஞ்சு செயல்பட நாம என்ன செய்யணுங்கிறதுக்கு சில டிப்ஸ் கொடுத்து முடிக்கிறேன். பிரச்சனைன்னு வந்த உடனே உடனே எடுத்தோம் கவுத்தோம்னு போகாம கொஞ்சம் நிதானமா யோசிங்க. அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க, என்ன விரும்புறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவங்க கிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கிடலாம். நாம அவங்க சூழ்நிலையில இருந்தா இதே மாதிரி ஃபீல் பண்ணுவோமா, இதே மாதிரி விரும்புவோமான்னு அனலைஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட உட்கார்ந்து திறந்த மனசோட மென்மையா பேசுங்க.
கேள்வி கேளுங்க, அவங்கள குற்றம் சாட்டாம உங்க தேவைகளை விருப்பங்களை சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஒரு பரஸ்பர தீர்வுக்கு வர முயற்சி செய்யுங்க. சுருக்கமா ஒரு வார்த்தையில சொல்லணும்னா மத்தேயு ஏழு பன்னெண்டு படி செய்யுங்க. மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமா. சரி தோழியரே, நிறைய பேசியாச்சு. அடுத்த வாரம் மறுபடியும் சந்திக்கலாம். வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? பூஜ்ஜியம் நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு.
தோழிகளே, உங்களுக்கும் இதை மாதிரி வாடகை வீட்டு பிரச்சனை இருக்கலாம், பணியிடத்துல கிளாஷ் இருக்கலாம், குடும்பத்தாரோட உறவு சிக்கல் இருக்கலாம், தோழிகளோட புரிதல் இல்லாம இருக்குதா? நிகழ்ச்சியில சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அல்லது குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு குறிப்பிட்ட தீர்வு வேணும்னு விரும்புனீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்க காத்துட்டு இருக்கோம்.